ஒரு அழகான கிராமத்துல சுப்பையான ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவருக்கு எந்த வேலையும் கிடைக்கல. அப்படியே கிடைச்சாலும் சரியான வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தாரு. ஒரு நாள் தேவதை ஒண்ணு அவர்கிட்ட பேசிச்சு. சுப்பையாவும் தன்னோட கஷ்டங்களெல்லாம் சொல்லி தனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டாரு. நான் சொல்றபடி செய். நேரா எதிர தெரிகிற காட்டுக்குள்ள போ. அங்க எல்லா மரங்களை விட உயரமான ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தோட பேரு ஃபைன் மரம். அத அப்படியே வெட்டி போடு. அப்புறம் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உன் கஷ்டம் எல்லாம் தீரும். அடுத்த நாள் காலையில சுப்பையா கையில கோடாரியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போனாரு. ரெண்டு நாளா ஃபைன் மரத்தை தேடி அலைஞ்சான். அப்புறம் ஃபைன் மரத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு மரத்தை ஓங்கி வெட்டினாரு. அந்த மரத்துல ஒரு பறவை கூடு கட்டி இருந்தது. அதுல ரெண்டு முட்டைகளும் கீழே விழுந்து உடைஞ்சிட்டு ஒரு முட்டையில இருந்து கழுகு குஞ்சு வெளியே வந்தது. இன்னொரு முட்டையில இருந்து ஒரு அதிசய மோதிரம் வெளியே வந்தது. கழுகு குஞ்சு நல்லா பெருசா வளர்ந்து, என் அடிமை தளத்துல இருந்து நீங்க விடுதலை தந்துட்டீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த மோதிரத்தை நீங்க எடுத்துக்கோங்க. அது ஒரு அதிசய மோதிரம். நீங்க எதை கேட்டாலும் அந்த மோதிரம் கொடுக்கும். ஆனா ஒரு தடவை பயன்படுத்திட்டீங்கன்னா அது சாதாரண மோதிரமா ஆகிடும் அப்படின்னு சொல்லி கழுகு மேல பறந்தது. இதை கேட்ட சுப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு நகை வணிகர் கிட்ட போய் இந்த மோதிரத்தோட மதிப்பு என்ன இருக்கும்னு கேட்டாரு. அத பார்த்த வணிகர், இதுக்கு ஒரு புல்லுக்கட்டு கூட தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதோட மகிமை உங்களுக்கு தெரியாது. உலகத்துல இருக்கிற எல்லா மோதிரங்களை சேர்த்தாலும் இதோட மதிப்புக்கு ஈடாகாதுன்னு சொல்லி அந்த மோதிரம் எப்படி கிடைச்சதுன்னு நகை வணிகர் கிட்ட சொன்னாரு. இந்த மோதிரத்தை அபகரிச்சே ஆகணும்னு வணிகர் திட்டம் போட்டாரு. ஐயா, நீங்க இன்னைக்கு ராத்திரி எங்க வீட்டுல தங்கி இரவு விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். விவசாயியும் ரொம்ப சந்தோஷமா நகை வணிகர் வீட்டுக்கு போய் இரவு உணவு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டாரு. சுப்பையா கையில இருந்த மோதிரத்தை திருடிட்டு சாதாரண மோதிரத்தை மாட்டிக்கிட்டாரு வணிகர். மறுநாள் பொழுது விடிஞ்சது. சுப்பையா வணிகருக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்கு போனாரு. நகை வியாபாரி தன் கை விரல்ல மோதிரத்தை போட்டுக்கிட்டு மாய மோதிரத்தை பார்த்து எனக்கு ஐயாயிரம் பொற்காசுகள் வேணும் அப்படின்னு சொன்னாரு. தங்க காசுகள் அவன் தலையில் மழை போல் பட் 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 என்று விழுந்தது. அவன் போதும் போதும் என்று கத்தினான். ஆனாலும் தங்க மழை நின்றபாடில்லை. தங்க காசு மழை ஓய்வதற்கு முன்னே அவரது உடலை விட்டு உயிர் பிரிந்தது. இந்த செய்தி ஊர் முழுக்க காட்டு தீ போல பரவிச்சு. எல்லா மக்களும் வந்து ஆளுக்கு கொஞ்சம் தங்க காசு எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் நகை வியாபாரியின் கையில இருந்த மோதிரம் தானே கழன்று விவசாயியின் வீட்டை நோக்கி பறந்து சென்றது. அடுத்தவங்களை ஏமாற்றி தானே பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சா அது கண்டிப்பா நடக்காது. அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.